செப்டம்பர் 8, 2025. BTC நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிட்காயின் முக்கிய சோதனையை எதிர்கொள்கிறது. KSI சிவப்பு நிறமாக மாறுகிறது. இன்றைய பிட்காயின் திறப்பு விலை OP 11 1 32 1 ஆகவும், நடுத்தர மட்ட விலை MLP 11 0 75 3 ஆகவும் உள்ளது. பிட்காயின்க்கு மேலே வணிகம் செய்யும் பட்சத்தில் முதல் ஏற்ற இலக்கு MA 11 1 89 0 August இருக்கும். இதற்கு மேல் முறிவு ஏற்பட்டால் அது பிவோட் 2 நோக்கி நகரக்கூடும். கீழ் நோக்கிய நிலையில் பிட்காயின்க்கு கீழே முறிவடைந்தால் இது கிளாசிக் விற்பனை சிக்னலை தூண்டும், முதலில் ஐ இலக்காக கொள்ளும். மேலும் முறிவு ஏற்பட்டால் அது KCB 11 0 18 4 நோக்கி கீழே தள்ளப்படும். குறிப்பாக KSI சிவப்பு நிறமாக மாறியிருக்கும் போது KCX நீல நிறத்தில் தங்கியுள்ளது. தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.